வணக்கம் மக்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தற்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய வீரர்கள்ல 70% வீரர்கள் அடுத்த ஆண்டு IPL தொடர்ல இடம்பெற மாட்டாங்க, அவங்க அணியில இருந்து நீக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. 2025 IPL mega ஏலத்துக்கு முன்னாடி கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, மதிஷா பதிரனா, ரவீந்திர ஜடேஜா மற்றும் dhoni இந்த 5 வீரர்கள் தக்க வைக்கப்பட்டாங்க. மற்ற வீரர்கள் ஏலத்துல வாங்கப்பட்டாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே போன்ற முன்னாள் CSK வீரர்களை அந்த அணி வாங்கியிருந்தாங்க. அவர்களை தவிர்த்து பல புதிய வீரர்களையும் CSK அணி வாங்கியிருந்தாங்க. ஆனா தக்க வைக்கப்பட்ட வீரர்களும் சரி, முன்னாள் CSK வீரர்களும் சரி, புதிதாக வாங்கப்பட்ட வீரர்களும் சரி, இப்படி அனைத்து தரப்பிலுமே யாரும் 2025 IPL தொடர்ல சரியா பர்ஃபார்ம் பண்ணல. இந்த நிலையில தான் 70% வீரர்கள் நீக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. தற்போது CSK அணில டாப் ஆர்டர் சரியா விளையாடல அப்படின்றதுதான் பெரிய சிக்கல். அடுத்த ஆண்டு நிச்சயமா ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே இவங்கெல்லாம் நீக்கப்பட வாய்ப்பு இருக்குது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இந்த வருஷம் இடம்பெற்றிருக்கக்கூடிய வீரர்கள்ல 70% வீரர்கள் அடுத்த ஆண்டு விளையாட மாட்டாங்க அப்படின்னும், பேட்ஸ்மேன்களும் பந்து வீச்சாளர்களும் இந்த ஆண்டு CSK அணியில ஒண்ணுமே செய்யல அப்படின்னும், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இது மாதிரி விளையாடி இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல அப்படின்னும் தகவல் வந்து கொண்டு இருக்குது. அதோட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்பவே மோசமான ஏலத்தை எதிர்கொண்டு இருக்காங்க. சரியான வீரர்களை அந்த அணி வாங்கல. இந்த வருஷம் அந்த அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய வீரர்கள் அணிக்காக எதுவுமே செய்யல. நிறைய கேள்விகளுக்கு பதில அவங்க கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அடுத்த சீசனுக்கு அணியை கட்டமைக்கிற பணிகள்ல CSK அணி ஈடுபட்டு வராங்க. இதன் ஒரு பகுதியா அணியில இருக்கக்கூடிய இளம் வீரர்களுக்கு எஞ்சி இருக்கும் 5 போட்டியில வாய்ப்பு வழங்க CSK அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்காங்க. அந்த வகையில CSK அணி தற்போது எடுத்திருக்கக்கூடிய சில வீரர்கள் சோபிக்கல. இதனால CSK அணி நிர்வாகம் ஏமாந்து போயிட்டாங்க. இந்த வீரர்களை வெளியே அனுப்புற பணி தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. IPL 2026ஆம் ஆண்டுக்கான மினி ஏலத்துல 5 வீரர்களை CSK அணி வெளியே அனுப்ப இருக்காங்களாம். இந்த பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது ராகுல் திரிபாதி. ராகுல் திரிபாதி அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு வீரர் அப்படின்ற நம்பிக்கையில தான் CSK அணி இவரை எடுத்தாங்க. ஆனா தற்போது cricket விளையாட தெரியாது அப்படின்றது மாதிரி ஒரு மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வராரு. நடப்பு சீசன்ல 5 போட்டியில மட்டுமே விளையாடி இருக்கக்கூடிய இவரு வெறும் 55 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. இதுல அதிகபட்ச ஸ்கோரே 23 ரன்கள் தான். இந்த பட்டியல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கவர் தீபக் ஹூடா. CSK அணிக்காக நடப்பு சீசன்ல 4 போட்டியில விளையாடி இருக்கக்கூடிய தீபக் ஹூடா மொத்தமாவே 29 ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இதுல அதிகபட்ச ஸ்கோரே 22 தான். இதுல மோசமான வகையில விளையாடி வந்துட்டு இருக்காரு.
இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காரு விஜய் சங்கர். விஜய் சங்கர் நடப்பு சீசன்ல 6 போட்டியில விளையாடி மொத்தமா 118 ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இதுல அதிகபட்ச ஸ்கோரே 69 தான். விஜய் சங்கரோட ஸ்ட்ரைக் ரேட் 129 அப்படின்ற அளவுல தான் இருக்குது. அதோட அவருடைய பேட்டிங்கும் நம்பிக்கை தர வகையில இல்ல அப்படின்றதுனால CSK அணி இந்த முடிவை எடுத்திருக்காங்களாம். மேலும் 2 வீரர்களை பத்தின தகவல்களை இன்னும் CSK வெளியிடல. அதுல எப்படியோ ரச்சின் ரவீந்திரா, ரவிச்சந்திரன் அஸ்வின் போன்ற வீரர்கள் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.